Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்க பார்த்துக்கலாம். ஓகேவா? நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் அதே ப்ராசஸை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல நிறைய கதைகள், நாவல்கள், நாடகங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. குடும்ப நாவல்கள், கிரைம் நாவல்கள், த்ரில்லர், லவ் ஸ்டோரிஸ் எல்லாம் பல ஜோனல்ல வந்து கதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். பாப்புலர் ரைட்டர்ஸ் எழுதின கதைகள் கண்டிப்பா உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஆகும். கண்டிப்பா நல்ல ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்கிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா புத்தகங்கள் படிப்பதும் கதைகள் கேட்பதும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை அய்க்கண் எழுதிய மாண்புமிகு மாணவன் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. ஓகேவா? கதை வாசிப்பது உங்கள் ராஜசேகர். எனக்குள் பதற்றம் பொங்கி பரவி கொண்டிருந்தது. தாலி கட்ட இன்னும் சில நிமிடங்கள் தான் இருந்தன. ஜோதிடர் குறித்து கொடுத்த நேரப்படி, அழைப்பிதழில் போட்டிருந்த நேரப்படி இன்னும் பத்து நிமிடங்களுக்குள் தாலி கட்ட வேண்டும். திருமண வீட்டில் யாரும் இதை பற்றி பரபரப்படைந்ததாகவே தெரியவில்லை. எல்லோரும் வடக்கே தெருவையே பார்த்து கொண்டிருந்தார்கள். மணமகன் தாலி கட்ட வேண்டுமானால் மாண்புமிகு அமைச்சர் வருகை தந்து தன் கையால் தாலிச்சரடை எடுத்து மாப்பிள்ளையிடம் கொடுக்க வேண்டுமே. இன்னும் அமைச்சரை காணோம். உண்மையில் எங்களையெல்லாம் விட மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்குத்தான் அந்த ஊரின் பேருந்து நிலையத்திலிருந்து வருக வருக என்று பிளக்ஸ் விளம்பரங்கள் பத்து அடிக்கு ஒன்றாக பிரம்மாண்டமான அளவில் வரவேற்றுக் கொண்டிருந்தன. எங்களை எல்லாம் அழைப்பிதழ்கள் மூலம் வரவேற்றதோடு சரி. அந்த வட்டாரத்தில் இன்னும் சில ஊர்களில் திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கும். அங்கேயெல்லாம் அமைச்சர் தாலிகளை எடுத்து கொடுத்து விட்டுத்தான் இந்த ஊருக்கு வர வேண்டும். ஐயர் வரும் வரை அமாவாசை காத்து கொண்டிருக்காது என்பார்கள். ஆனால் அமைச்சர் வரும் வரை முகூர்த்தம் காத்து கொண்டிருக்கும். பரபரப்பை அடக்க முடியாமல் நான் பெண் வீட்டார் சார்பாக அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்த ஒருவரை நிறுத்தி கேட்டேன். என்னங்க, அமைச்சர் முகூர்த்த நேரத்துக்குள்ள வந்துடுவாரா? அந்த கிராமத்து ஆள் என்னை ஏற இறங்க பார்த்தார். நான் மாப்பிள்ளை வீட்டாரா பெண் வீட்டாரா என்று அவருக்கு தெரியவில்லை. யாரோ ஒரு பட்டிக்காடு என்று மட்டும் தெரிந்து கொண்டு விட்டார் போலிருக்கிறது. சார், கரெக்ட் டயத்துக்கு மினிஸ்டர் வந்துடுவார் என்று அடித்து சொல்லிவிட்டு நகர்ந்தார் அந்த ஊர்க்காரர். இப்பொழுது என்று இல்லை, அந்த காலத்தில் இருந்தே என் முகராசி அப்படித்தான். என் ஊரிலேயே நான் யார் என்று முழுமையாக தெரியாது. எங்கள் ஊரில் ஒருவரிடம் இவர் யார் என்று கேட்டால், இவர் திருப்பத்தூர்ல பெரிய ஸ்கூல்ல வாத்தியாரா இருக்கார் என்று என்னை பற்றி சொல்வார்கள்.
அவர்களை பொறுத்தவரையில் தொடக்கப்பள்ளி ஆசிரியரிலிருந்து கல்லூரி பேராசிரியர் வரை வாத்தியார்தான். இவர்தானே சிறுகதை நாவல்கள் எல்லாம் எழுதுகிறவர் என்று கேட்டால், ஐயோ அப்படியெல்லாம் தப்பு தண்டாவாக எழுத எழுத மாட்டார், ரொம்ப நல்ல மனுஷர் என்று நற்சான்றிதழ் வழங்குவார்கள். சில நிமிடங்கள் கழித்து மறுபடியும் பொறுமை இழந்தவனாய் இன்னொரு பெண் வீட்டு ஆள் மாதிரி இருந்தவரிடம் வாயை திறந்தேன். இப்போது பட்டிக்காட்டுத்தனமாக இல்லாமல் நாகரிகமாகவே கேள்வியை கேட்டேன். ஏன் சார், கரெக்ட் டயத்துக்கு மினிஸ்டர் வந்துருவாரா? அவரும் சட்டசபையில் எதிர்கட்சி உறுப்பினரை பார்ப்பது போல என்னை ஏற இறங்க பார்த்தார். ஐயா, மந்திரி வந்த பிறகுதான் தாலி கட்டுவாங்க. உங்களுக்கு அவசரம்னா இப்பவே நீங்க சாப்பிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தாலி கட்டுற வரைக்கும் நீங்க காத்திருக்க வேண்டாம், நீங்க சாப்பிட போலாம் என்று சாப்பாடு ஹாலை காட்டிவிட்டு சென்றார் அந்த மனிதர். அவர் மேல் தப்பு இல்லை. பெரும்பாலும் இந்த காலத்தில் திருமணங்களுக்கு வருகிறவர்கள் முன்னால் வரவேற்பாளர் காட்டும் சந்தனம், பூ, கற்கண்டு எதையாவது அல்லது எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நேரே சாப்பாட்டு பந்திக்கு போய் சாப்பிட்டு விட்டு மொய் எழுதும் இடத்துக்கு போய் பணம் எழுதி அட்டண்டன்ஸ் பதிவு செய்துவிட்டு தாம்பூல பையை வாங்கி கொண்டு வெளியே போய்விடுவார்கள். ஆனால் நான் அப்படி இல்லை. திருமண அழைப்பிதழில் தாங்கள் தவறாமல் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி அருள வேண்டுகிறோம் என்று அச்சடித்துள்ளபடியே மணமேடையில் குறிப்பிட்ட முகூர்த்தத்தில் மணமகன் மணமகளுக்கு தாலி கட்டியதும் பூவையும் அட்சதையையும் அவர்கள் தலையில் தூவி மனமாற ஆசீர்வதித்து விட்டுத்தான் சாப்பிட கிளம்புவேன். திருமணத்திற்கு சம்பந்தப்பட்ட பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் பரபரப்பு எதுவும் இல்லாமல் இருக்கும்போது நமக்கு மட்டும் ஏன் பரபரப்பு என்று எனக்கு நானே புத்திமதி கூறிக்கொண்டேன். ரோம் நகரில் இருக்கும்போது ரோமானியனாக இரு என்று படித்த வரி நினைவுக்கு வந்தது. நானும் ரோமானியனாக அந்த கூட்டத்தை பரபரப்பு இல்லாமல் அமைதியாக சுற்றிலும் பார்த்து கொண்டிருந்தேன். மாண்புமிகு அமைச்சர் வரும் வழியை நோக்கி வழிமேல் விழி வைத்து பார்த்து கொண்டிருந்தார்கள் எல்லோரும். மணமேடையில் மாப்பிள்ளையும் பெண்ணும் ஏதோ ரகசியமான குரலில் பேசி சிரித்துக் கொண்டிருந்தார்கள். இது என்ன கர்நாடக காலமா? மணப்பெண் நாணத்துடன் தலைகுனிந்தபடி உட்கார்ந்திருக்க, மாப்பிள்ளை குத்துக்கல் போல் அமர்ந்திருக்க, இது இருபத்தோராம் நூற்றாண்டல்லவா? திடீரென்று தெருவிலே முழக்கம் வெடித்தது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களே வருக வருக என்ற முழக்கம் சுற்றிலும் ஒலிக்க அமைச்சர் காரில் இருந்து இறங்கி நடந்து வந்தார். எல்லோரும் எழுந்து மரியாதையோடு நின்றார்கள். நானும் ரோமானியனாக எழுந்து நின்றேன். இருபுறமும் கூட்டம் விலகி நடுவில் வழிவிட்டு கைகளை கூப்பி வணங்கியபடியே அமைச்சர் வந்து கொண்டிருந்தார். நான் இயற்கையாகவே அதிக உயரமுடையவன் என்பதால் நாங்கள் நின்ற பக்கம் திரும்பிய அமைச்சரின் பார்வையில் நான் பளிச்சென்று தென்பட்டேன் போலிருக்கிறது.
திரும்பி ஓரடி முன்வைத்த அமைச்சர் சட்டென்று திரும்பி என்னை கூர்மையாக பார்த்தார். விழிகளில் திகைப்பு ஒளிர என்னை நோக்கி வந்து என் கைகளை பிடித்தார். சார், நீங்க மாணிக்க சார் தானே? திருப்பத்தூர் காலேஜில் ப்ரொஃபஸரா இருந்தவர் தானே? என்ன தெரியலையே சார் என்று அவர் படபடவென்று கேட்டதும் நான் திடுக்கிட்டு போய்விட்டேன். உண்மையில் அவரை எனக்கு அடையாளம் தெரியவில்லை. ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கல்லூரியில் படித்து முடித்துவிட்டு வெளியே செல்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நினைவு வைத்துக் கொள்ள இயலாது. நாம் பேராசிரியரான பின்பு பல ஆண்டுகள் ஓய்வு பெறும் வரை ஏறத்தாழ அப்படியேதான் இருக்கிறோம். அதனால் நம்மை மாணவர்கள் சுலபமாக அடையாளம் கண்டுவிட முடியும். ஆனால் நம்மிடம் படிக்கும் மாணவர்கள் இளமையிலிருந்து வளர்ந்து பெரியவர்களாகி உருவத்தில் மாறிவிடுகிறார்கள். ஆகையால் அவர்களை நம்மால் அடையாளம் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. சார், நான் தான் சார் மீனாட்சி சுந்தரம். உங்ககிட்ட பியூசியில ஃபர்ஸ்ட் குரூப் படிச்சேன். கோலங்குடி கிராமத்திலிருந்து வந்து படிச்சேன். அடிக்கடி உங்க குவார்டர்ஸுக்கு வந்து பார்ப்பேன் சார் என்று அவர் சொன்னதும் சட்டென்று எனக்குள் நினைவு மின்னலிட்டது. அந்த மாண்புமிகு அமைச்சருக்குள் இருந்த மாணவன் என் கண்ணுக்குள் நிழலாடினான். அந்த மீனாட்சி சுந்தரத்தின் மேல் எனக்கு ஒரு தனி பிரியம் இருந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. அவன் நிறைய மதிப்பெண் பெற்று கணிதம், பௌதீகம், வேதியியல் பிரிவில் தனி அடிப்படையில் இடம்பெற்ற ஏழை மாணவன். ஒரு சிறிய கிராமத்தில் வசதிகள் குறைந்த பள்ளியில் தமிழ் மீடியத்தில் படித்து வந்தவனாக இருந்தாலும் கல்லூரியில் நன்றாக படித்து முன்னணி மாணவனாக திகழ்ந்ததால் அவன் மேல் எனக்கு தனி பிரியம். அவன் பியூசியில் முதல் வகுப்பில் பல்கலைக்கழக ரேங்க் உடன் தேறி என்ஜினியரிங் கல்லூரியில் சேர்ந்து வருங்காலத்தில் பொறியாளனாகி ஊருக்கே பெருமை சேர்ப்பான் என்ற நம்பிக்கையோடு அவனுக்கு தேவையான உதவியும் ஊக்குவித்து வந்தேன். ஆண்டிறுதி தேர்வு முன்பு அந்த காலத்தில் அடிக்கடி அரசியல் போராட்டங்கள் நடப்பதும் அவற்றிலே ஈடுபடும்படி மாணவர்களை தூண்டி விடுவதும் சாதாரண நடைமுறை. நாலைந்து மாணவர்கள் தீவிரமாக வேலை செய்தார்கள். அவர்களில் இந்த மீனாட்சி சுந்தரமும் ஒருவனாக சிக்கிக் கொண்டு விட்டான். எங்கள் கல்லூரி எப்போதும் கட்டுப்பாட்டுக்கும் ஒழுக்கத்துக்கும் பெயர் பெற்றது. ஆனானப்பட்ட அமைச்சர்களே தலையிட்டாலும் கட்டுப்பாட்டை மீறிய மாணவனை மன்னிக்க மாட்டார்கள். அமைச்சரின் பரிந்துரைக்காக ஒரு மாணவரை சேர்த்துக் கொள்வார்கள். ஆனால் ஒரு மாணவனை டிஸ்மிஸ் செய்யும் போது யாருடைய சிபாரிசும் எடுபடாது. கல்லூரியிலிருந்து விலக்கப்பட்ட பிறகு ஸ்டாப் குவார்டர்ஸில் என் வீட்டுக்கு வந்து கண்கலங்க நின்றான் மீனாட்சி சுந்தரம். அவனை கண்டிக்க எனக்கு மனம் வரவில்லை. மீனாட்சி சுந்தரம், கிராமத்திலிருந்து ஏழை ஒருத்தன் நம்ம கல்லூரியில படிச்சு இன்ஜினியர் ஆகி வெளிநாடுகளுக்கு போய் நாட்டுக்கு பேரும் புகழும் பெற்றுத்தரப் போகிறான்னு நான் நினைச்சேன். ஆனா நீ எப்படியோ சந்தர்ப்ப சூழ்நிலையினால படிப்பை இழந்துட்ட. பரவாயில்ல, நீ உனக்காக இந்த தப்ப செய்யல, பொதுவான காரியத்துக்காக தான் இப்படி செஞ்சுட்ட. எல்லா மாணவனுமே இன்ஜினியரிங் படிச்சு மெடிக்கல் படிச்சுதான் புகழ் பெறணும்னு இல்ல.
இந்த படிப்புகளை தவிர வேற எத்தனையோ துறைகள் இருக்கு. படிப்பும் அறிவும் கல்லூரிகளுக்குள்ளே மட்டும் இல்ல, அதற்கு வெளியே எவ்வளவோ இடங்கள் படிக்கவும் திறமையை காட்டவும் இருக்கு. உன்னோட அறிவுக்கும் திறமைக்கும் நீ இன்னொரு துறையிலையும் முன்னேறிட்டு வரலாம். கவலைப்படாத. Don't lose your heart. கடவுள் ஒரு கதவை மூடினா இன்னொரு கதவை திறந்து வைப்பார். உனக்குன்னு ஒரு வழி நிச்சயமாக கிடைக்கும் என்று ஆறுதல் சொல்லி அவனை அனுப்பி வைத்தது என் நினைவுக்கு வந்தது. அந்த மீனாட்சி சுந்தரமா நீ? ஓ, I am sorry, அந்த மீனாட்சி சுந்தரமா நீங்க என்று குரல் தடுமாறியது எனக்கு. நோ சார், உங்களுக்கு நான் எப்போதுமே நீதான், உங்க மாணவன் தான் என்று என் கரங்களை பிடித்து தன் விழிகளின் ஈரத்தில் அழுத்திக் கொண்டார் மீனாட்சி சுந்தரம். எங்களை சுற்றிலும் நின்ற கூட்டம் அமைதியில் ஆழ்ந்திருந்தது. மணமேடையின் பக்கத்தில் இருந்து ஒரு குரல், நேரமாச்சு, முகூர்த்த நேரம் ஆயிருச்சு என்று எழுந்து ஒலித்தது. சார் வாங்க வாங்க சார் என்று என் கையை பிடித்து அழைத்து கொண்டு மணமேடைக்கு வந்த அமைச்சர் பெரியவர் ஒருத்தர் நீட்டிய தாலி கயிற்றை வாங்கி என்னிடம் நீட்டினார். சார், நீங்க இந்த தாலிய மாப்பிள்ளை கிட்ட கொடுங்க என்றதும் நான் திகைத்து போனேன். நான் மட்டுமல்ல, சுற்றி இருந்த கூட்டமும் தான். இல்ல இல்ல, நீங்க தான் நீங்க தான் பெரியவங்க என்று என் கைகளை பின்பக்கம் இழுத்து கொண்டேன். அரசியல்வாதிகள் எந்த கூட்டத்திலையும் தனக்கு தான் முக்கியத்துவம் கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. திருமண வீடா இருந்தா மாப்பிள்ளையாவும், எழவு வீடா இருந்தா பிணமாகவும் இருக்க நினைப்பார்கள் என்று வேடிக்கையாக சொல்லி கேட்டிருக்கிறேன். ஆனால் இந்த அமைச்சர் என்னை முக்கியஸ்தனாக்க பார்க்கிறாரே என்று திகைத்தேன். இல்ல சார், உங்க ஆசீர்வாதத்தால உயர்ந்தவன் நான். நீங்க தான் என்னை விட பெரியவங்க எல்லா வகையிலையும் என்று அழுத்தமாக சொல்லி தாலியை என் கைகளில் திணித்தார். நேரமாயிடுச்சு, தாலியை மாப்பிள்ளை கிட்ட கொடுங்கோ என்று ஒரு பெரியவர் அவசரப்படுத்தினார். பதில் சொல்ல நேரமில்லாமல் கையில் இருந்த தாலியை மணமகனிடம் கொடுத்தேன். மங்கள ஒளிகளுக்கிடையே மணமகன் தாலி கட்டியதும் நான் வழக்கம் போல பூவையும் அட்சதையையும் மணமக்களின் தலைகளில் தூவி மனமாற வாழ்த்தினேன். மாண்புமிகு மாணவன் சிறுகதை முற்றும். இந்த கதை தினமணியில வெளிவந்தது. வெளிவந்த ஆண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.